இது 30 கிலோவுக்கு மேலே வரும், இது 25 கிலோவுக்கு மேலே வரும். அது கம்மியான எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
27 ரூபா கொடுத்துருவோம்.
27 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா. இதுண்ணா
22 ரூபா அந்த 22, 23 இந்த ரேஞ்சு.
22, 23. எவ்வளோலேருந்து ஆடு இருக்குது இப்போ இருக்குது?
இன்றைக்கி ரேஞ்சு இது வந்து 12 வரும்.
இல்லை ஒன்று எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
17 ரூபாய் சொன்னேன்.
17 ரூபா மேலே சொல்லியிருக்கீங்க. குட் மார்னிங் காய்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் கூடுது. இன்றைக்கி எப்படி ஆடு வந்திருக்கு, எப்படி விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
விருதாசமட்டி.
ஏன்னா விருதாசம்பட்டி.
விருதாசமட்டி.
சரி ஓகேண்ணா. நல்லா செம்மறி ஆடாக கொண்டு வந்துருக்கீங்க. எல்லாமே கிடாவா போட்டேங்கண்ணா?
எல்லாமே கிடாய்.
எல்லாமே கிடா ஆடு. இல்லை எத்தனை மாதம் ஆடுங்கண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 6 மாதம் கிடாய் இருக்கும்.
6 மாதம் கிடாய், 6-7 மாதம் இருக்கும். இப்போ 5 தான் கொண்டாந்தீங்களாண்ணா இல்லை அதிகமாக கொண்டாந்தீங்களா?
இதோட சேர்த்து 6.
5 இருக்குது இதில்.
5 கிடாய் ஒரு பொட்டை.
5 கிடாய் ஒரு பொட்டை கொண்டாந்துருக்கீங்க. சரி சரி. இல்லை எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது எல்லாமே ஒரு 15 ரூபா சொல்லிட்டு இருக்கிறோம்.
எல்லாம் ஒரே சைஸில் இருக்கிறதுனால எல்லாம் 5 ரூபா மணி சொல்லியிருக்கீங்க.
13லேருந்து 15 ரூபா வரையிலும்.
13லேருந்து 5 ரூபாவில் இருக்குது. யாராவது கேட்டிருக்காங்களா இது வரலும்?
இன்னும் வரல.
இன்னும் கேட்கல. சரி சரிண்ணா. இப்போ கேட்டால் கம்மியானா எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
கம்மியானா ஃபைனலாக ஒரு 12 13 ரூபா வரையிலும்.
12, 13 ரூபா வரலும்.
12.5 12.5
12.5, 12.5லேருந்து 13 ரூபா வரலும் கொடுப்பீங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ இது மட்டும் தான் பண்ணுறீங்களாண்ணா? இந்த குட்டி, இந்த கருப்பாடு, சேலம் கருப்பு அதெல்லாம் பண்ணுறேன் எல்லாமே இருக்குது உங்ககிட்ட.
எல்லாமே.
ஓகேண்ணா. உங்களை கால் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி கிடா கொடுப்பீங்களாண்ணா?
கொடுத்து கால் பண்ணி கேட்டேன்.
நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
ஃபோன் நம்பர் சொல்லு.
95 24 43 19 28.
ஆ ம் ம் சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
கவின்.
கவின். சரி.
நீங்கள் எந்த ஆடு வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த ஆடு வேணாலும் எடுத்துக்கலாம்.
சேலத்தாடு, கருப்பாடு எல்லாமே எல்லா ஆடுமே இருக்குது.
சரி.
நீங்கள் எந்த ஆடு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ இப்போ கால் பண்ண உடனே அடுத்த நாளே கொடுக்க முடியுமாண்ணா?
எப்போனாலும் கால் பண்ணலாம்.
இல்லை 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடியே பண்ணு?
அடுத்த நாள் நீங்கள் எப்படி ஆர்டர் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து.
இப்போ நிறையா வேணும்னா கொஞ்சம் முன்னாடியே சொல்லணும்.
ஒரு 50 ஆடு 60 ஆடு வேணுன்னா ஒரு 2 நாள் 3 நாள்.
2 நாள் 3 நாள் முன்னாடி சொல்லணும்.
ஒரு 10 ஆடு 15 ஆடு வேணுன்னா ஒரு 2 நாள் ஒரு நாளில் ரெடி பண்ணிக்கலாம்.
சரி
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எனி டைம் நம்மகிட்ட ஆர்டர் இருக்கும்.
சரி சரி ஓகே. அண்ணா வணக்கண்ணா. இந்த வாரம் எத்தனை கிடாண்ணா கொண்டு வந்துக்கிறீங்க?
ஆ சொல்லு. ரெண்டு கடாய் மற்ற சைஸை 3 குட்டி 5 குட்டி விடுங்க.
இது 2 கிடா, அந்த 3 குட்டி உங்களுதுங்களாண்ணா? சரி சரிண்ணா. இல்லை எத்தனை வருஷம் கிடாங்கண்ணா?
இது இப்போ தானே 2 பல்லு, ஒரு 1.5 வருஷம்.
2 பல்லு. அது 2 பல்லுங்களா?
1.5 வருஷம். இது 4 பல்லு.
இது 4 பல்லு.
ஆ
சரி. அங்கே அந்த வண்டியில் கட்டிக்கிறது உங்களுதாங்கண்ணா?
இல்லை இல்லை, அது நம்மளுது.
சரி சரி. இதே சைஸுக்கே அதுவும் இருக்குது.
ம்
எல்லாம் எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
கறி 25 கிலோவுக்கு மேலே இருக்குண்ணா. இது இல்லை, இது 30 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
இது ரெண்டுமே 25 கிலோக்கு மேலே வரும். அது 30 கிலோக்கு மேலே வருங்களா?
ம்.
சரி சரி. இது 30 கிலோக்கு மேலே வரும், இது 25 கிலோக்கு மேலே வரும். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? அதுவும்
அது 29 ரூபா சொல்கிறேங்க. 9.
29 சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் கேட்கலைங்க.
இன்னும் கேட்கல. இப்போ தான் வந்தீங்களாண்ணா?
ஆ, இப்போ தான் வந்து.
லேட்டுங்களா?
ஆ.
அது கம்மியானா எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
27 ரூபா கொடுத்துருங்க.
27 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா. இதுண்ணா
இது 24 ரூபா சொல்கிறேங்க.
24 ரூபா சொல்லியிருக்கீங்க. சரி, இது கம்மியானா எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
22 ரூபா அந்த ரேஞ்சு. 22, 23 அந்த ரேஞ்சு.
22, 23. சரி ஓகேண்ணா. இந்த குட்டிங்களாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்.
எல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இது எல்லாமே கிடா குட்டி.
எல்லாமே கிடையாது.
இது ரெண்டும் ஒரு சைஸ் இருக்குதுண்ணா. இது ரெண்டும் எவ்வளோங்கண்ணா?
இது 14 ரூபா வருங்க.
ஒவ்வொன்றும் 14 14. இது எவ்வளோண்ணா குறைச்சி கொடுப்பீங்கண்ணா ஃபைனலாக?
13 ரூபா அந்த ரேஞ்சு.
1000 ரூபா கம்மியாக கொடுத்துருவீங்க. Super super. அந்த குட்டிண்ணா, இந்த சின்ன குட்டி, அது எவ்வளோண்ணா கம்மியாக கொடுப்பீங்கண்ணா?
அது 12 ரூபா சொல்லுது. 10 ரூபா 11 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
12 ரூபா சொல்லியிருக்காரு, 10 ரூபா தான் கொடுத்துருந்துருக்காரு. அண்ணா உங்கள் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க, அதை நான் அப்படியே டிஸ்பிளே பண்ணிக்கிட்டுங்களாண்ணா?
ஆ, கொடுத்துருங்க. ஆ, ஓகேண்ணா.
சரி அண்ணா வணக்கண்ணா. இந்த வாரம் எத்தனை கடாண்ணா கொண்டாந்துக்கிறீங்க?
வணக்கங்க. இந்த வாரம் ஒரு 17 உருப்படி கொண்டாந்துருக்கோங்க.
30ங்களா?
17.
17 கொண்டாந்துருக்கீங்க. சரி சரி. 3 தான் வச்சுருக்கீங்க, மீதி அங்கே இருக்குங்களா?
இல்லை இல்லை, நாலுங்க கேள் இருக்கு.
இவர் இது உங்களுதுங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரிண்ணா. இது என்ன ரகம்ண்ணா? நம்ம சேலம் கருப்புங்களா?
இது நம்ம சேனல்.
முடி கொஞ்சம் நிறையா அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
இது வந்து பெருமுடி வருதுங்க.
பெருமுடியாக இருக்கும்.
ஆ, இது நம்ம தருமபுரி லைனுக்கு.
சரி ஓகே. அது ரெண்டும் பொட்டைங்களா?
ஆ, இது ரெண்டும் போட்டோம்.
சரி சரிண்ணா.
இது நம்ம தருமபுரி லைனுக்கு.
தருமபுரி லைனுங்களா? இது பெண்ணாகரத்துலேருந்து வருங்களா? அந்த மாதிரி ஆடுங்களா?
ஆ,
சரி ஓகே. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
எதுங்க?
இது 27 ரூபா சொல்கிறீங்க.
27 ரூபா சொல்லுங்க.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ, கேட்டாங்க.
எவ்வளோ வரல நான் கேட்குறேன்.
24 ரூபாய்க்கு கேட்டாங்க.
24 ரூபா கேட்டிருந்தாங்க.
இது 25 ரூபா வந்தால் கொடுத்தோம்.
1000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் கொடுத்துருவீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ கறி என்ன 35 கிலோ வருமாண்ணா? 35 கிலோ வரும்.
32 கிலோ வரலாம்.
ஆனால் 30 கிலோவுக்கு மேலே வரும்.
ஆ, 30 கிலோவுக்கு குறையாது.
நல்லா இருக்குது. நல்லா ஹைட் இல்லைனாலும் நல்லா உடம்பு வெயிட் இருக்குது.
ம்,
நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை முடிக்குனால அப்படி தெரியுதுன்னா கறி அதிகமாக இருக்குமா?
முடி இல்லை, கறி அதிகமாக.
கறி அதிகமாக வரும். சரி சரி. அதுனா கொட்டையில் ரெண்டு எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அது கொட்டை ரெண்டும் 14 ரூபா சொல்லுதுங்க. இல்லை, 12 ரூபா சொல்லுதுங்க.
அது இது 12 ரூபா சொல்லியிருக்கீங்க. இது கறி எத்தனை கிலோண்ணா வரும்?
இது வந்து 5 கிலோ.
5 கிலோ கறி வரும். சூப்பர் சூப்பர்ண்ணா. இது எவ்வளோண்ணா அமௌண்ட்டு வந்தால் கொடுத்துருவீங்க ஃபைனலு?
எது? இது வந்தால் என்னங்க, 10 ரூபா.
10 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. அது பல்லு எத்தனை பல்லு?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. ஓ, அதனால் 10 ரூபா வந்தால் கூட போதுன்றீங்க.
ம்.
சரி சரி. இதுக்கு பல்லு கடாய்க்கு பல்லு எத்தனைனா?
கடாய்க்கு வந்து 2 பல்லு.
2 பல்லு தான். பரவாயில்ல பரவாயில்ல. அதுண்ணா அந்த போட்டானா அது என்ன செனையாக இருக்கானா இல்லை தீனியா?
அது வந்து பல்லு ஆட்டினா இல்லை இல்லை,
சரி சரி.
மேயர் அப்படி கொழுப்பாடு.
கொழுப்பாடையா? சரி ஓகே ஓகே. இதுக்கான கொம்பு இல்லை.
ஆஹா, இது ஒரு ரகம் மோளை.
சரி சரி. இது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
அது வந்து 13 ரூபா தான் கொடுக்கும்.
13 ரூபா தான் கொடுத்துருவீங்க. அதுவும் ஒரு 5 கிலோ 16 17 கிலோ கறி வருங்களா?
17 கிலோ வரும்.
17 கிலோ வரும்.
கொழுப்பு தரமாக இருக்கும். ம்.
கொழுப்பாடுன்றதுனால. சரி சரி. இப்போ அந்த குட்டிலாம் என்ன ரேட்டில் இருந்துண்ணா இருக்குது?
அது வந்து 8 ரூபாயிலிருந்து இருக்குங்க.
8 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோண்ணா?
மேக்ஸிமம் வந்து 13 ரூபா வரலும் இருக்குது.
8 ரூபாயிலேருந்து 13 ரூபா வரலும் இருக்குது.
13 ரூபா வரலும் இருக்குது.
ஆ ஓகே. கெடா குட்டிங்க பொட்டை குட்டிங்க எல்லாமே அவர்கிட்ட கிடைக்கும். 8 ரூபாயிலேருந்து 13 ரூபா வரலும் இவர்கிட்ட குட்டி ஆடு கெடா ஆடு எல்லாம் வச்சுருக்காரு. இப்போ அதில் 8 ரூபாயிலேருந்து 13 ரூபா வரலும் இருக்கலாம்ண்ணா. எவ்வளோண்ணா கம்மியாக கொடுத்துருவீங்கண்ணா ஒவ்வொன்றுக்கும்?
சும்மா ஒன்றும் வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை.
இந்த வாரங்களா?
வியாபாரம் ஸ்லோவாக தான் இருக்குது.
ஆ,
அதனால் ஏதோ ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன.
1000 1500 கம்மியாக வந்தால் கொடுத்துருவீங்க ஒவ்வொன்றுக்கும். சரி சரி சரி
வியாபாரமே இல்லை, வியாபாரமே இல்லை.
சரி.
எல்லாம் மார்கழி பிறந்துச்சு.
ஆ,
மார்கழி பிறந்த உடனே வியாபாரமே ஸ்லோவாயிடுச்சு. போன வாரம் நல்லா இருந்துச்சு.
மறுபடியும் இன்னும் 2 வாரம் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க அங்கே. சரி.
எல்லாம் பெருங்கடாய் கொடுத்து வீடியோ பேசுகிறா கொஞ்சம். இதை கேட்டு குட்டி கிட்டி குட்டி.
ஐயா எங்கேருந்து வரீங்க?
ஏ மேச்சேரியா தான்.
நீங்கள் மேச்சேரி தாங்களா?
ஆமாம்
எல்லாம் வளர்ப்பு குட்டியாக கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாம்.
எல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கய்யா?
இது ஒரு 3 மாதத்துக்கு குட்டி இருக்கும்.
3 மாதம் தான் இருக்குமா?
ஆமாம், 3 மாதம் 5 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
பரவாயில்ல, எவ்வளோ பெருசு இருக்குது. 3லேருந்து 5 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
5 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
சரி சரிங்க.
ம்.
இது எவ்வளோலேருந்து இருக்குங்க அமௌண்ட்டு?
எது? இது ஒரு 5, 5.5, 6, 7 ரூபா எடுக்குது.
கிடா எவ்வளோ ரேட்? 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரலும் இருக்குது.
ஆ, 7 ரூபா வரைக்கும் இருக்குது. 7 ரூபா வரைக்கும் இருக்குது.
சரி சரி. இத்தனை தான் இதுதான் கொண்டாந்தீங்களா இல்லை இன்னும் கொண்டாந்தீங்களா?
இல்லை, இதான் கொண்டாந்துக்குதுங்க.
இதுதான் கொண்டாந்துருக்குறீங்க.
இதான் கொண்டாந்துக்குறேங்க.
இப்போ யாராவது கேட்டிருக்காங்களா எவ்வளோ கொடுங்க அப்படின்னு?
கேட்குறாங்க 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
7 ரூபா குட்டி 6 ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
ஆ, 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி சரிங்க.
ஆ,
சரி, நீங்கள் எவ்வளோ கம்மியாக வந்தால் கொடுத்துருவீங்க ஒவ்வொன்றுக்கும்?
நாங்கள் ஒரு 7 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்னு இருக்கிறோம். 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ,
இன்னும் ஒரு 10 200 வந்தால் கொடுத்துருவோம்.
எல்லாம் ஒட்டுக்கா எடுக்கிறாங்கன்னா ஒட்டுக்கா எடுத்துருவாங்க.
ஆ, ஒட்டை ஒட்டை எடுக்கிறாங்க. ஒட்டை கேட்குறாங்க.
ஓ, ஒட்டுக்கா எடுத்தால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது 7 ரூபா.
ஆ, ஒட்டுக்கா.
ஏன்னா 7 ரூபா குட்டி நிறையா இருக்குன்றதுனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
ம்,
உங்களை காண்டாக்ட் பண்ணால் இந்த மாதிரி குட்டி வாங்க முடியுங்களா?
வாங்கிக்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாங்கய்யா?
ஃபோன் நம்பர் நான் ஃபோன் நம்பரான்னு சொல்கிறேன் குஞ்சா. ஃபோன் நம்பராக சொல்கிறேன், ஒரு நம்பர் சொல்கிறேன்.
ம் ம்.
8838806433.
உங்கள் பேருண்ணா?
மகாராஜா.
உங்கள் பையங்களா நீங்கள்?
எங்கள் அப்பா அவரு.
சரி சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
இந்த வாரம் ஒரு 20 கொண்டு வந்தேங்க.
ஏன்
கொஞ்சம் வியாபாரம் சுமார் தாங்க. 4 தான் கொடுத்துருக்குது.
4 தான் கொடுத்துருக்கீங்களா? ஆமாம், கொஞ்சம் சீக்கிரம் நிறையா கொடுத்துருவீங்க முன்னாடியே.
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கம்மி.
நிறைய குட்டி எல்லாம் வச்சுட்ருக்கீங்க.
மார்கழி மாதன்றதுனால கொஞ்சம் வியாபாரம் டல்லாக தான் இருக்குது.
ஆ, இந்த வாரம் கம்மி. ஆமாம், அவங்களும் அதான் சொன்னாங்க. இன்னும் 2 வாரம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணா வியாபாரம்.
ஆமாங்க, இன்னும் ஒரு 2 வாரம் ஆயிருங்க.
2 வாரம் ஆகிடும்.
தை மாதம்
எதனாலண்ணா இவ்வளோ கம்மியாக இருக்குது வியாபாரம்?
எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் மாலை போட்டு.
ஓ, அதனால்.
அதனால தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஓ, எல்லாம் வந்து சுற்றி சுற்றி கோயிலுக்கு போகிறதுனாலே வியாபாரம் டல்லாக இருக்குது. சரி சரி, ஓகேண்ணா. இந்த வாரம் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ குட்டி இருக்குது?
இது 6 குட்டி இருக்குதுங்க.
ஆ ஆ,
அப்படியே 12.5 விலையா சொன்னேன். ஏதோ ஒரு 10, 10.5 ரேஞ்ச் வந்தால் கொடுத்துர்லாங்க.
ஒவ்வொன்றும் 12 ரூபா விலை சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
6 குட்டி மொத்தமாக எடுக்கிறதா?
ஆமாம், மொத்தமாக எடுக்கிற மாதிரி.
ஏன்னா ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது. தனியாக கொடுக்குற மாதிரி இருந்தால்,
ஆமாம், ஆவரேஜாக இருக்கும். அது சைஸை பொறுத்த மாதிரி.
தனித்து கொடுக்குறதா இருந்தால் தனித்து சைஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற குட்டிக்கு.
ஆமாங்க. இப்போ பெரிய குட்டியாக வாங்கினா ஒரு 500 ரூவா சேர்ந்து வரும். கொஞ்சம் சைஸாக வாங்கினா ஒரு 500 ரூவா கம்மியாக வரும்.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆனால் ஒட்டுக்கா எடுத்தால் 10 ரூபா 10,500ல கொடுத்துருவீங்க எல்லாம்.
அந்த ரேஞ்சில் எல்லாம் கேட்டால் முன்ன பின்ன கொடுத்துர்லாங்க.
10,500க்கு 6 குட்டி ஒட்டுக்கா கொடுத்துருவீங்க.
கொடுத்துர்லாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி கொடுத்துருங்க, அந்த நம்பர் நாங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கிட்டுங்களாண்ணா?
அதையே பண்ணிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. அண்ணா வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கிட்டாங்க.
என்ன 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 எத்தனை மாதம் கேட்டாங்கண்ணா?
அது எத்தனை மாதம் நம்மளுக்கு தெரியாதுங்கண்ணா.
உங்களுக்கு தெரில. சரி சரி, வீட்டுக்கு வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ வளர்ப்பு
சரி சரி. இளங்கடையாக தான் இருக்குது, பல்லுலாம் போட்டிருக்காது.
பல்லெல்லாம் தள்ளல தள்ள.
பல்லுலாம் போடல. 5 கிலோ கறி வருமாண்ணா? 5 12 கிலோ. சரி சரிண்ணா. சேலம் கருப்பு நல்லா நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ஏன் ஏம்மா చెప్పీங்க?
எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஆ ஆ ஆ அது கூட சொல்லுங்க.
வேற ஓட்டிக்கிட்டாரு
கொண்டு வச்சு
எவ்வளோண்ணா சொன்னாங்க?
14,000 கண்ணு.
நீங்கள்?
13,700க்கு வளர்த்திருந்தோம்.
ஆ
14,000 திராவிடி சரி விட்டு என்ன
சரி சரி, 13க்கு கொடுத்துருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க.
13,700 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ
அது 14னா கொடுக்குறோங்கிற அப்படி.
சரி சரிங்கண்ணா. ஐயா எங்கேருந்து ஐயா வரீங்க?
KN Pudur, Kadayampatti district. Kadayampatti district.
காடையாம்பட்டிங்களா? சரி சரிங்க. ஐயா எல்லாமே பொட்டை ஆடுங்களா கொண்டாந்துக்கிறீங்க?
எல்லாம் பொட்டையாடு பொட்டையாடு.
எல்லாமே ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கிற ஆடுங்களாங்கய்யா?
இதுக்கு 2.5 வருஷம் இருக்கும்.
2.5 வருஷம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 2.5 வருஷம்.
எல்லாம் ஆல்ரெடி குட்டி போட்ட ஆடுங்க.
ஆமாம் ஆமாம்
சரி சரிங்க. இப்போ பொட்டாடு மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்களாங்கய்யா? இல்லை
ஆமாம் ஆமாம். நான் வந்து பொட்டையாடு மட்டும் தான், கிடாய்க்கு வர மாட்டேன்.
கிடாய்க்கு வரதில்லப்பா.
வளர்ப்பாடு.
சரி சரிங்க.
இது கசாய ஆடு இல்லை, வளர்ப்பு கொடுக்குறேன்.
வளர்ப்பு கொடுக்குறது நிறையா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நான்லாம் ஒரு 50 வருஷமாக பண்ணுறோம்.
ஆ
பட்னியாக கொண்டு வந்து பட்னியாக வெறும் ஆடு கொடுப்போம்.
ஓ, தண்ணி ஊற்றிலாம் வைக்கிறதில்ல.
அதுதான் என் பேர் ரெட்டியார்.
சரி சரி.
ரெட்டியாருன்னா வராடு கொண்டாந்து கொடுப்பாரு.
ஆ,
50 வருஷமாக பண்ணுறோம், 50 வருஷமாக பேர்.
நல்ல ஆடாக கொண்டாந்து கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
எல்லாம் செம்மறி ஆடை வெள்ளாடை 50 வருஷமாக கொடுத்துட்ருக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
பட்னி ஆடு தான் கொடுப்பேன். தண்ணி கிண்ணி அதெல்லாம் எதுவுமே ஊற்ற மாட்டேன்.
பட்னி ஆடு, தண்ணி சகதி அதெல்லாம் எதுவுமே ஊற்றிலாம் அந்த மாதிரிலாம்.
எந்த சுத்தமான ஆடு.
சரி சரி. எல்லாம் எல்லாமே லொடக்குன்னு தான் இருக்குது வயிறுலாம்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோலேருந்து ஆடு இருக்குது இப்போ இருக்குது?
இன்றைக்கி ரேஞ்சு இது வந்து 12 வரும்.
12.5லேருந்து இருக்குது.
ஆமாம்.
அதிகபட்சம் விலைங்கய்யா?
அதிகபட்சம் 20 ரூபாய் முடியும்.
20 ரூபா வரலும்.
ம்.
இன்னைக்கு கொண்டாந்ததில் அவ்வளோ இருக்குது.
இன்னைக்கு கொண்டு வந்ததில் இது வந்து ஒரு 15 ரூபா, 12லேருந்து 15 ரூபா, 15 ரூபா இன்னைக்கு கொண்டு வந்தோம்.
12 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரலும் இன்னைக்கு கொண்டாந்ததில் இருக்குது. சரி சரிங்க. இப்போ இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா ஏதாவது? இல்லை
இல்லை இல்லை இல்லை, இன்னும் அப்படியே கொண்டு வந்தது அப்படியே நிற்கிது.
அப்படியே நிற்கிது.
ஆமாம், 24 ஆடு கொண்டு வந்தோம்.
சரி சரி. ஆ
இன்னும் ஒன்று கூட கொடுக்கல, அப்படியே இருக்குது.
சரி சரி. எல்லாம் தனிச்சு கேட்குறாங்களாங்க இல்லைக்கா ரொம்ப கம்மியாக கேட்குறாங்களாங்க இல்லை?
கேட்குறாங்க, குறைச்சி கேட்குறாங்க, கொடுக்கல, ஏற்றிட்டு போயிடும்.
ஆ சரி சரி. ரொம்ப கம்மியாக கேட்டிருக்காங்க, நீங்கள் கொடுக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொடுக்கல.
சரி சரிங்க.
அது மறுபடியும் வீட்டுக்கு போயிடும். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பட்னியாகவே வச்சுருந்து அப்புறம் இன்னொரு கை கொடுத்துருவோம்.
மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு கூட வேறு யாருக்காவது சார்?
யார் இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து பட்னி ஆடு.
ஆ புரியுது புரியுதுங்க.
புரியுதா? தண்ணி கிண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சுருந்து கொடுத்தா பேர் வரும்.
சரிங்க சரிங்க. உங்களை காண்டாக்ட் பண்ண அந்த மாதிரி ஆடு வாங்க முடியுங்களாங்க?
வாங்கலாம்.
இப்போ ஃபோன் நம்பர் சொல்ல முடியுங்களா?
ஆ, 97 51 25 51 28.
சொல்லுங்க. ஆ ஆ ம் ம். சரிங்க. உங்கள் பேருங்க?
KS Loganathan Reddiar.
சரிங்க.
ரைட்டா? எல்லாம் அதில் இது ஐயருமில்ல?
ஆ ஓகேங்க. ஆ ஆயிருங்கய்யா. சரி. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
திண்டமங்கலம்.
திண்ணமங்கலம். சரி சரிண்ணா. செம்மறி ஆடுங்களா கொண்டாந்து இதெல்லாம் 3 பொட்டாடுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
இது குட்டிங்களா? இதோட குட்டிங்களாண்ணா? இந்த பொட்டாட்டுக்கு எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
எல்லாம் 3 மாதத்து குட்டி.
எல்லாம் 3 மாதம் குட்டி. சரி சரி. இதெல்லாம் பல்லு போட்டிருக்காண்ணா? ஆடுங்க பல்லு போட்டிருக்கு.
ஆமாம், பல்லு போட்டு.
இப்போ இது மட்டும் தான் நீங்கள் கொண்டாந்தீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. இப்போ 3 பொட்டார்கள்ண்ணா பெருசு, அதெல்லாம் எவ்வளோ ரேட்டுண்ணா சொல்கிறீங்க?
ம். 12 ரூபா.
5 ரூபா. இது பெரிய ஆடுங்களா?
இது 10,000 12,000, அது 5,000.
ஆ அதுதான் கேட்டேன்.
5,000
சரி சரி, அதான் இதுதான் கேட்டேன். இது பெரிய ஆடு எவ்வளோங்கண்ணா?
எல்லாம் 12,000 13,000 ஆகுங்கண்ணே.
12 ரூபா பக்கம் வரும்.
12,000 13,000 ஆகும். சரி சரி. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுட்டு இருக்காங்க.
எவ்வளோ வரலும்ண்ணா கேட்குறாங்க?
10.5 வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க.
10 ரூபா வரலும் கேட்டுட்ருக்காங்க. அவர் கேட்டுட்டு இருக்கிறாருங்களா?
ம்.
சரி சரிங்க. அந்த குட்டியெல்லாம் எவ்வளோலேருந்துண்ணா இருக்குது உங்ககிட்ட? கம்மி ரேட்னா எவ்வளோ கம்மியிலேருந்து இருக்குது?
3500 ரூபாயிலேருந்து இருக்குது. ம்.
3500லேருந்து இருக்குது. அது குட்டிங்களும் கடா குட்டிங்களா இல்லை பொட்டை குட்டிங்களா?
ஆ, கெடா குட்டி.
கெடா குட்டிங்க. பரவாயில்ல, 3500 கெடா குட்டி இருக்குதுன்னா பரவாயில்லைங்களே. சரி சூப்பர்ண்ணா. இது நீங்கள் வீட்டில் வளர்த்துற ஆடுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி ஆடு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா? ஆ ம் ம் 808.
99940208008 8. ஆமாம்.
உங்கள் பேருண்ணா?
கண்ணன்.
கண்ணன்.
ம்.
எல்லாமே கிடாங்களாண்ணா?
ம், எல்லாமே கிடா தான்.
4 குட்டி 4 கடா இருக்குது.
ம்.
இல்லை எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு ஒவ்வொன்றுக்கும்?
பல்லு போடல.
பல்லு எதுக்குமே போடலைங்களா?
ம், எதுவும் போடல.
இல்லை 1.5 வருஷம் இருக்குங்களா?
ம், உள்ளதான், ஒரு வருஷத்துக்குள்ள தான் வரும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் கொம்புலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கேண்ணா.
அது வரது தான்.
இந்த ரகத்துக்கு சீக்கிரம் வந்து நல்லா பெருசாகவே.
ம், பேசணும்.
இல்லை ஒவ்வொன்றும் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
17 ரூபாய் சொன்னேன்.
17 ரூபா மேலே சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ம், யாரும் என்னும் கேட்கல.
இன்னும் யாரும் கேட்கல. இந்த 4 தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
அதான்.
இப்போ கேட்டால் கம்மியானா எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? எவ்வளோ கம்மியாக கொடுப்பீங்க ஒவ்வொரு ஆட்டுக்கும்?
14 ரூபா வந்தால் கொடுத்துருவோம். 14, 14.5.
14, 14.5.
ம்.
சரி சரிண்ணா. இப்போ கறி ஒவ்வொன்றும் எத்தனை எத்தனை 20 கிலோக்கு மேலே வருமாங்கண்ணா?
ம், வரணும்.
ஒவ்வொன்றும் 20 கிலோக்கு மேலே வரும்.
ம்.